அரசியல் என்பது சாக்கடைன்னு சொல்கிறதெல்லாம் பழைய கதைங்க. சொல்லி சொல்லியே நம்மளுடைய இளைஞர்கள் வரமாட்றாங்க. சிறுபான்மையாக இருக்கிறோம் நம்ம. மூணு இடத்துல இருந்தோம், இப்போ எந்த இடத்துல இருக்கிறோம் எனக்கே தெரியல. டேட்டா அந்த மாதிரி சொல்லுது, நான் சொல்லலை. குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அவர் இது டத்தோஸ்ரீ துன் சாமியூல் இது செய்யலை செய்யலை. ஆனால் அவர் போன பிறகு, ஆட்சி கவுந்த பிறகு தான் தெரியுது மஇகா செய்தது இவ்வளோ பெரிய சாதனை. டிஏபியும் அம்னும் ஒன்றா சேரும் பொழுது ஏங்க நான் மஇகா கூடிய சேரக்கூடாது? இது ரெண்டாவது ரிட்ரீட். முதல் ரிட்ரீட்டில் வந்து தன்ஸ்ரீ விக்னேஸ்வரன் அவர்கள் தொடக்கி வைத்தார்கள். சிந்தா சாயங்களை பார்த்துருப்பீங்க. ரெண்டாவது ரிட்ரீட்டில் இன்றைக்கு எம் ரோஹ்மத் துமார் வெளியூர் அமைச்சர் அவர்கள் வந்து இன்னைக்கு நிறைவு செய்தார்கள். இந்த இரண்டு நாளில் வந்து நாங்கள் என்ன செய்கிறோம், சட்டுன்னு அவர் சொன்னது மாதிரி தான், பழசெல்லாம் மறந்துடுவோம், புதியதை தொடங்குவோம். பழைய கதையை பேசிக்கிட்டு இன்னும் பழைய கதை ரொம்ப பேர் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, மாறவே மாட்டார். They don't move on, we have to move on, move on. அதுதான் இப்போ இந்த இது ரெண்டாவது ரிட்ரீட். அப்படின்னா இன்றைக்கு இரநூத்தி ஐம்பது உறுப்பினர்கள், குறிப்பாக இளைஞர்கள், மகளிர், நாடு தலைவியில் ஒரு ஒரு நே ஒரு ஒரு ஸ்டேட்டு பத்து பேர் தான் கூப்பிட்டு இந்த நிகழ்ச்சி நடத்தினோம். மிக சிறப்பாக நடத்தி தூமாட் என்ன சொன்னார்னா, நீங்கள் சரியான ஒரு முடிவு எடுத்துருங்க. அது சொல்லுவாங்க, we work in silent, let the result speak. ஒரு காலகட்டம் வரும், நிச்சயமாக நாங்கள் எடுத்திருந்த முடிவு அதுக்கு பயனளிக்கும். அரசியல் என்பது சாக்கடைன்னு சொல்கிறதெல்லாம் பழைய கதைங்க. சொல்லி சொல்லியே நம்மளுடைய இளைஞர்கள் வரமாட்றாங்க. ஏன்னா இளைஞர்கள்லாம் இப்போ பாருங்கள், அரசியல் பற்றி தெரிய மாட்டுது. ஆனால் ஓட்டு போட கூப்பிடும் பொழுது எதையோ பண்ணிட்டு வந்துடுறான், தப்பு பண்ணிட்டு வந்துடுறாங்க. அவங்களுக்கு நல்ல அரசியல், அரசியல் என்பது ஒரு சாக்கடை, இது ஒரு பூக்கடை, புனிதமானது. ஆனால் அதெல்லாம் ரொம்ப சாக்கடை சொல்லி நம்முடைய இளைஞர்களுக்கெல்லாம் கெட்ட வழியில் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கு இந்த ரிட்ரீட்டில் நல்ல பழக்க ஒழுக்கங்களை நம்முடைய இளைஞர்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் போன பார்த்தீங்களா, சுங்காப்பட்டாணியில் எங்களுடைய தாரக மந்திரம் வீன்னு போட்டிருந்தோம். W I N, win, wisdom, inspiration, navigation சொல்லி அது ஒரு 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 இதாக செஞ்சோம். இந்த நிகழ்ச்சியில் எங்களுடைய you are the reason, நீங்கள் தான் காரணம், எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காரணம், வேறு யாருமே காரணம் இல்லை. நல்லதுக்கு கெட்டதுக்கு தோல்விக்கு நம்ம ஜெயிப்பதற்கு மற்றவங்களை குறை சொல்லாது. எப்பயும் சொல்ல, you point, ஒரு விரல் அங்கே நட்டின மூணு விரல் உங்களை காட்டுது, you are the reason எல்லாத்துக்கும். அதனால் நம்ம இளைஞர்களுக்கு நம்ம இதெல்லாம் நம்ம சொல்லி கொடுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த இரநூத்தி ஐம்பது பேர்கள் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் ஆக்குவாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு ஐயாயிரமாக ஆகும். அது படிப்படியாக வளர்ந்துக்கிட்டு போகும். அதனால தான் Malaysia மக்களுக்கு இன்னை வரைக்கும் பார்த்தீங்களா, எங்களுக்கு ஆட்சி ஒரு பதவியே கிடையாது, ஒரு பட்டம் கிடையாது, எதுவுமே இல்லை. ஆனால் கட்சி சிறப்பாக நடந்து இருக்குது. காலிலேருந்து ராத்திரிக்கும் வாட்ஸ்அப்பில் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க.
இது குறை அது குறை எல்லாரையும் குறை சொல்கிறாங்க. ஆனால் அவங்கள்ட்ட இருக்கிற குறைய மறந்துடுறாங்க. அதுதான் you are the reason. அந்த குறை சொல்கிறவங்க பார்த்தீங்களாக்கா, நான் சொல்ல குறை சொல்லுவேன், கிரிட்டிசைஸ் பண்ணுங்கள். We are willing to accept criticise. At the same time அந்த கிரிட்டிசைஸ் பண்ணுறவங்க, நாங்கள் வந்து உதாரணத்துக்கு ஒம்பது தவறு பண்ணுறோம்னு வச்சுங்களேன், ஒன்று ஒன்று நல்லதும் செஞ்சுருப்போமே, தான் அந்த ஒன்று நல்லதை பற்றி பேசுவோமே. ஏன் சமுதாயத்தை குறையே காணி நம்ம சமுதாயத்தை இன்னும் கீழேயே அவங்களுடைய நம்பிக்கையை வந்து அதாவது நம்பிக்கை வளர்க்கணும். சமுதாயத்தை குறிப்பாக இளைஞர்கள் நம்பிக்கை ஹோப் கொடுக்கணுமா. இந்தியர்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க இந்தியர்கள், தமிழர்கள். இவர்களுக்கு நல்ல வழி காட்ட வேண்டும், நல்ல அரசியல் நடத்த வேண்டும் தான் Malaysia மக்கள் சக்தி கட்சியோடைய நோக்கம், எண்ணம்லாம். காரணம், சிறுபான்மையாக இருக்கிறோம் நம்ம. மூணு இடத்துல இருந்தோம், இப்போ எந்த இடத்துல இருக்கிறோம் எனக்கே தெரியல. டேட்டா அந்த மாதிரி சொல்லுது, நான் சொல்லலை. எங்கேயோ இருந்த நம்ம கம்யூனிட்டி பாப்புலேஷன் இப்போ எங்கேயோ சீர்குலைந்து சிக்ஸ் பாயிண்ட் செவன் சொல்கிறாங்க. செவன் கூட இல்லையா, சிக்ஸில் இறங்கிருச்சு இப்போ. அது டாட்டா வந்து ராங்கா இல்லை நம்மளே பொய் சொல்கிறாங்களா, அந்த டாட்டா வந்து தப்பான கணக்கு சொல், அது எனக்கு தெரியல. இருந்த போதிலும் நம்ம இனிமேல் மற்றவங்களாம் குறை சொல்லாமல் நம்ம முதல் சரிப்படுத்தணும். முதல் குறிப்பாக என்னுடைய கட்சி உறுப்பினர்கள் நான் ரெடி பண்ணணும். அதை தான் பண்ணிட்டு இருக்கோம். பாரிசான் நேஷனல் போன தேர்தலில் படு வீழ்ச்சி பட்டிருக்கு. இப்போ அது மீண்டும் நம்ம எழுச்சி பண்ணணும்னா, அதனால தான் நான் தன்ஸ்ரீ விக்னேஸ்வரன் கூட இணைந்து, மஇகா கூட இணைந்து நல்ல ஒரு முந்தானத்து கூட ஒரு நிகழ்ச்சியில் அவரோட நான் கலந்துக்கிட்டேன். துன் சாமி ஒரு சாதனை தலைவருடைய உரு சிலை திறப்பு விழாக்கு எனக்கு விக்னேஸ்வரன் இந்த வேலையை நம்ம நிச்சயமாக நன்றி சொல்லணுங்க. காரணம் என்ன தெரியுங்களா? ஒரு மாபெரும் சாதனை தலைவரை இவர் காலத்தில் செய்யாவிட்டால் இந்த சமுதாயம் மறந்துடும். குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, அவர் இது டத்தோஸ்ரீ துன் சாமியூல் இது செய்யல செய்யலை. ஆனால் அவர் போன பிறகு, ஆட்சி கவுந்த பிறகு தான் தெரியுது மஇகா செய்தது எவ்வளோ பெரிய சாதனை. இன்னைக்கு வென்டோ டேஃப் college, M I D loan, அது M I D loan, A M C university இருக்குதுனாக்கா அது துன் சாமிவேலு. இந்த காலத்தில் நம்மளாம் எப்பயும் நன்றி மறந்த சமுதாயமாக இருக்கக்கூடாது. இங்கே வந்து பார்த்தா அழைப்புதல் மஇகா தவிர நான் தான் அங்கே இருந்தேன். அப்படின்னாக்கா அவருடைய எண்ணம், நீங்கள் கேட்ட கேள்வி மாய்க்காவுக்கு மட்டுமல்ல, மாய்க்காவோட இணைந்து செய்தால் இந்த பாரிசான் இந்தியர்களுடைய இந்தியர் இந்தியர்களுடைய ஒற்றுமையை நம்ம காமிக்க வேணும். டிஏபியும் அம்னும் ஒன்றா சேரும் பொழுது ஏங்க நான் மஇகா கூடிய சேரக்கூடாது? இதுக்கு முன்னே எங்கள் கூட ஒரு கருத்து வேற்றுமை இருந்திருக்கலாம். டிஏபிக்கும் அம்னோவுக்கும் இல்லாத ஒரு வேற்றுமையா?
அவங்களே ஒன்றா ஒரே மேஜையில் உட்காரும் பொழுது, நான் ஒரு தமிழன், நான் ஒரு இந்தியன், எங்களுடைய இந்தியர் கட்சிக்கு கூட இணைந்து செயல்படுவதில் என்ன தப்பும் எனக்கு தெரியல. அதே மாதிரி தன்ஸ்ரீ விக்கி இதை பெரு முதல்ல வரவேற்றது அவர் தான். வாங்க நம்மள சேர்ந்து செய்வோம். அதில் எங்களுக்கு Malaysia மக்கள் சக்தி கட்சிக்கு எந்த ஒரு கருத்து வேறுபாடும் கிடையாது. எங்களுடைய அது அதுக்கு தகுந்த மாதிரி திட்டத்தையும் நாங்கள் தீட்டி இருக்கோம். இப்போ ஃபர்ஸ்ட் செக்ரட்டேரியட் மீட்டிங்கும் வச்சாச்சு மாய்க்காவுக்கும் மக்கள் சக்திக்கும். அதே மாதிரி அவர் நம்மளுக்கு கொடுக்குற ஒவ்வொரு சொல்லுவாங்களே அந்த மதியாரி எங்களை உண்மையிலேயே அதை கவுந்திருக்குது. மஇகாவில் பார்த்தீங்களா, அவங்க வந்து இப்போ தன்ஸ்ரீ விக்கியோட தலைமைத்துவத்தில் பெரிய மாற்றம் இருக்குங்க, எழுச்சி இருக்குது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு இதுதான் வேணும். ஏன்னா இதுக்கு முன்னே நம்மளுக்கு ஒரு பட்டிங்கான்னு தெரில, இதா ஏஓ பியான்னு இப்போ பார்த்துட்டோம். இதுக்கு முன்னே மஇகா செய்ததை இவங்களாம் யாரும் இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்களே, மற்ற கட்சிகள் செய்யலாம். இப்போ கட்சிகளை குறிப்பிட விரும்பலை, ஏன்னா சண்டைக்கு இழுக்க மாட்டேன் நான். என்னுடைய ஆசைலாம் வந்து மற்றவங்களை குறை சொல்ல வேண்டாம், நல்லதே பேசுவோம். இன்றைக்கி இவங்க நல்லது செய்கிறாங்க. இன்றைக்கி இவ்வளோ பெரிய யூனிவர்சிட்டி அங்கே இருக்குதுனாக்கா தமிழர்களுக்கு குறிப்பாக எங்கேன்னு படிக்கிறதுக்கு வசதி இல்லாத குழந்தைங்க மாணவர்களுக்கு மா எம்ஐடிக்கு போனால் பணம் கொடுக்குறாங்க. அவங்க எந்த கட்சியும் பார்க்கறது இல்லையே. அதெல்லாம் நல்ல ஒரு திட்டமாச்சு. அவங்க அந்த ஷாரட்லேயே இருக்காது நீங்கள் எந்த கட்சியிலேருந்து வரீங்கன்னு. யாருக்கு பி ஃபார்ட்டியோ பணம் பற்றாக்குறையோ தன்ஸ்ரீ விக்கி நேராக சொல்லியிருக்காரு. அவருடைய முன்னாள் அந்த பார்த்தீங்கன்னா அந்த பிரதமர் வந்திருந்த ஒரு நிகழ்ச்சியில் அதுலேயும் சொன்னார். இதெல்லாம் எனக்கு கவர்ந்துருக்கு. அப்படின்னாக்கா தன்ஸ்ரீ விக்கியோட சிந்தனை நோக்கமெல்லாம் இனி இந்த சமுதாயத்தை எப்படி மேல் நோக்கி தரத்தை உயர்த்துவது என்ற திட்டத்துக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். அதில் எந்த மாற்றம் கிடையாது. பாரிசா நேஷனுக்கு அதே தான். ஏன்னா மஇகா பாரிசா நேஷன் இருக்கும்போது நீங்கள் அடுத்த கேள்வி கேட்பேன், உங்களுக்கு கொம்போனா ஆக்குவாங்களான்னு. இப்போ அங்கே கொம்போனா இருந்தால் என்ன, இல்லாட்டினா என்ன? இப்போ எல்லாருக்கும் இப்போ எம் எம்சிஏ பார்த்தீங்களா வேணான்ட்டு ஒதுக்கி என்னை விட்டு போராண்டிக்கிட்டு இருக்காரு. தோற்று அவங்க தோற்றுநர்கள் மஇகா, எம்சிஏ, அம்னு இந்த மூணு பேர் தான் பாரிசான் நேஷனல் தோற்றுநர்கள். இப்போ அங்கே ஒரு பிளவு நடந்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கிற பிளவில் நாங்கள் போயிட்டு ஒன்று சொல்லி எண்ணெயை ஊற்றக்கூடாதான், அது நம்ம பழக்கமே இல்லை. மஇகா கூட எந்த பிளவும் கிடையாது எங்களுக்கு. அவங்க கூட இணைந்து சேர்ந்து தேர்தலில் பாரிசான் நேஷனல் நிச்சயமாக நான் ஆதரவு கொடுக்கும் தத்து மாட்டோம்னு சொன்ன காரணம் என்னன்னா ஒன்று தான். இப்போய்க்கு இன்னைக்கு இன்றைய வரை நாங்கள் பாரிசான் நேஷனலில் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் பிஎன்னாக இருக்கிறோம். அது அது தொடரும். பிஆர்யூ சிக்ஸ்டீனில் இதை மாதிரி திட்டத்தை இப்பயே தீட்டிட்டாங்களாக்கா, இப்போ நம்ம திட்டத்தை தீட்டு ஒன்று ரெண்டு வருஷமோ இல்லை அடுத்த வருஷமோ தேர்தல் நடந்தால் நாங்கள் தயார் நிலையில் இருக்கோம். சீட்டு கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்கும். அவங்க கொடுக்கலாம், நாங்களே எடுத்துக்குவோம். அந்த அளவுக்கு நம்ம தயார்படுத்துவோம். இனிமேல் இது கெஞ்சி கூத்தாண்டதெல்லாம் போதும்.
We prepare. ஏன்னா இதுக்கு முன்னே நம்ம வந்து பாரிசான் நேஷனல் வந்து போன தடவை கொடுத்தாங்க, ஒரு பார்லிமெண்ட் ஒரு ஒரு ட்ரோன் கொடுத்தாங்க ப பாரிசான் நேஷனலில் மக்கள் சக்திக்கு. இந்த தடவை நாங்கள் இன்னும் கொஞ்சம் கூடயும் எதிர்பார்க்குறோம். அதை வந்து நிச்சயமாக மாய்க்கோட கலந்து பேசி, ஏன்னா இனிமேல் அவங்க கூட நாங்கள், அவர் தனிசரி சொல்லியிருக்காரு, இது நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு, அவங்க கூட பேசி எந்த சீட்டில் யார் எங்கே நிற்கலாம், அரசியல் கட்சியில சீட்டில் எடுக்கணுமே. இனிமேல்.